இந்திரையோ இவள் சுந்தரியோ.. தெய்வ ரம்பையோ மோகினியோ”னு ஒலிக்கிற பாடலோட பின்னணியில், கால்ல கொலுசும் காதோரம் ஜிமிக்கியுமா தேவதைபோல 'காதலன்' படத்துல தோன்றிய நடிகை நக்மாவை ரசிக்காத 90-களின் சினிமா ரசிகர்கள் யாராவது இருக்காங்களா என்ன? ஈர்ப்பான கண்கள், குண்டுமல்லி நிறம், வாட்டசாட்டமான உயரம், வசீகர சிரிப்பு, க்யூட் அண்டு செம ஸ்டைலான எக்ஸ்ப்ரெஷன்ஸூடன், 'காதலன்' படத்துல நக்மாவின் நடிப்பை பார்த்த ரசிகர்கள், 'வாவ்'னு சொக்கிப் போனங்கன்னுதான் சொல்லணும். சுத்தமா தமிழே தெரியாம பீல்டுக்குள்ள வந்து, கிட்டத்தட்ட 10 வருஷம் இவங்க தமிழ்த் திரையுலகத்துல கனவுக்கன்னியா ஆதிக்கம் செலுத்தினதெல்லாம் நிஜமாவே ஆச்சரியமான வரலாறுதான். 90-களில் முன்னணி நடிகை, நடிகை ஜோதிகாவின் அக்கா, அரசியல்வாதிங்கிற அடையாளங்களைத் தாண்டி, நக்மாவைப் பத்தி நாம தெரிஞ்சுக்க என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிறைய சுவாரஸ்யங்களும் ஆச்சர்யங்களும் கொட்டிக்கிடக்கு. நக்மாவின் சொந்த ஊர் மும்பை. அவங்க அப்பா அரவிந்து, அந்த ஊர்ல பெரிய பிசினஸ்மேன். அம்மா சீமா, சுதந்திரப் போராட்டத்துல தீவிரமா ஈடுபட்ட ‘காஸி'னு சொல்லப்படுற தேசப்பற்றுமிக்க குடும்பத்தைச் சேர்ந்தவங்க. ஒரு கட்டத்துல நக்மாவின் பெற்றோர் பரஸ்பரமா விவாகரத்து வாங்கிக்கிட்டாங்க. அதுக்குப் பிறகு, நக்மாவோட அம்மா சீமா மறுமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மறுமணத்துல பிறந்த குழந்தைங்கதான் நடிகைகள் ஜோதிகாவும் ரோஷினியும். தந்தை வேறுபட்டாலும், இந்த மூணு சிஸ்டர்ஸூக்குள்ளயும் இன்றளவும் பாசமும் அன்பும் துளிகூட மாறுபடவேயில்லை. ஜோதிகா கூடவும் ரோஷினி கூடவும் நக்மா எப்பவுமே ரொம்ப அட்டாச்மென்ட்டா இருப்பாங்க. பெற்றோர் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிட்டாலும் கூட, தன் அப்பா இறக்கும் வரைக்குமே, அவர் கூட நக்மா ரொம்பவே சிநேகத்துடன் இருந்தாங்க. இப்படியாக வலிமையோட மீண்டும் எழுவது நக்மாவுக்கு ஒன்னும் புதுசில்லையே. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.